சால்ஸ்பெர்க் நகர தூய வெர்ஜிலியுஸ். இன்று திரு அவை தூய வெர்ஜிலியுஸின் நினைவு நாளை கொண்டாடுகின்றது. இவர் அயர்லாந்தில் உள்ள டப்ளின் என்ற இடத்தில் இருந்த ஒரு துறவு மடத்தில் மடாதிபதியாக பணியாற்றி வந்தார். 743ஆம் ஆண்டில் ஒரு நாள் இவர் புனித நாடுகளுக்கு புறப்பட்டு சென்றார். அப்படி போகிற வழியில் பிரான்சில் இருந்த பெப்பின் என்ற மன்னனை சந்தித்தார். வெர்ஜிலியுஸின் வருகையால் மிகவும் மகிழ்ந்து போன பெப்பின் அவரை மடாதிபதியாகவும் ஆயராகவும் நியமித்தார். மன்னர் இந்த வேண்டுதலுக்கு மறுப்பு செல்ல முடியாமல் வெர்ஜிலிஸ் ஒரே நேரத்தில் சால்ஸ்பர்க்கின் ஆயராகவும் மடாதிபதியாகவும் செயல்படத் தொடங்கினார். இந்நேரத்தில் திருமுழுக்கு தொடர்பாக தூய போனிபேஸ் சர்ச்சையான ஒரு கருத்தை தெரிவித்தார். அவருடைய கருத்து தவறானது என்று எடுத்துச் சொன்ன வெர்ஜிலியுஸ் திருமுழுக்கு குறித்து மிக சரியான கருத்தை எடுத்துச் சொன்னார். இது திருத்தந்தைக்கு பிடித்து போக அதுவே பொதுவானது என உறுதி செய்யப்பட்டது. வெர்ஜிலிஸ் ஒரு மேதையை போன்று பல துறைகளிலும் புலமை பெற்றிருந்தார். வானவியல், மானுடவியல், பூகோளம் என்று பல்வேறு துறைகளை பற்றிய தெளிவான சிந்தனைகளை இவர் பெற்றிருந்ததால் அக்காலத்தில் இவர் ஒரு அறிவியல் மேதையாக அறியப்பட்டார். இவர் தனது திறமை அனைத்தையும் திருச்சபையின் வளர்ச்சிக்காகவே பயன்படுத்தினார். வெர்ஜிலியுஸ் நற்செய்தி அறிவிப்பதில் மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்தார். இவர் அறிவித்த நற்செய்தியை கேட்டு அல்பின் ஸ்லாவ்ஸ் என்ற இனமே கிறிஸ்தவ மதத்தை தழுவியது. மேலும் இவர் இயேசு கிறிஸ்துவை போன்று தான் போக முடியாத இடங்களுக்கு நற்செய்தி பணியாளர்களை அனுப்பி அவர்கள் மூலம் மக்களுக்கு நற்செய்தி அறிவித்து வந்தார். ஹங்கேரி மற்றும் கிறிஸ்துவை பற்றி அறியாத இன்னும் பல இடங்களுக்கு இவர் நற்செய்தி பணியாளர்களை அனுப்பி நற்செய்தி அறிவித்து வந்தார். இதனால் ஏராளமானோர் கிறிஸ்தவ மதத்தை தழுவினார்கள். 784ஆம் ஆண்டு நவம்பர் திங்கள் 27ஆம் நாள் இவர் ஓர் இடத்திற்கு சென்று நற்செய்தியை அறிவித்து விட்டு திரும்பும்போது உடல் நலக்குறைவால் இறந்து போனார்.
இதற்கு பின்பு 1181ஆம் ஆண்டு வெர்ஜிலியுஸ் சால்ஸ்பர்க்கில் கட்டிய பேராலயமானது எரிந்து சாம்பலானது. அந்த தீ விபத்தில் எல்லாமே முற்றிலும் எரிந்து போனாலும் வெர்ஜிலியுஸ் அடக்கம் செய்து வைக்கப்பட்ட கல்லறை மட்டும் அப்படியே இருந்தது. இதை பார்த்து மிகவும் வியப்படைந்த திருத்தந்தை ஒன்பதாம் கிரகோரியார் இவருக்கு 1233ஆம் ஆண்டு புனிதர் பட்டம் கொடுத்தார். ஜெபம். அன்பே உருவான இறைவா, தனது மறைபரப்பு பணி மூலம் பலர் மனமாற்றத்திற்கு காரணமாக இருந்த இப்புனிதரின் பாதையில் நாங்களும் சென்று எங்களின் வாழ்க்கையை நற்செய்தி பணிக்காக அர்ப்பணிக்க கிருபை செய்யும். தூய வெர்ஜிலியுஸ், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.